Welcome you all to my channel. I am A. Dhanasekar from Mettur.
இப்போ இங்கே இருக்கிற மூணு டேர்ம்லையும் முன்னாடி நம்ம ஒன் பை டூ இன்ட்ரடியூஸ் பண்ணணும். சோடியம் அசிடேட் எடுத்து நம்ம இந்த பீக்கரில் போட்டோம் அப்படின்னா ஸோ இது வந்து அசிட்டிக் அமிலத்தின் பிரிகை மாறிலி கேஏ ஆகும். லாக் ஆஃப் கேடபிள்யூ மதிப்பு வந்து. வணக்கம், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் உப்பை நீராற்பகுத்தல் salt hydrolysis part two பார்க்குறோம். பகுதி ஒன்றுக்கான வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே வெளிவந்திருக்கு. அதற்கான LINK வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ பார்ட் டூக்கு போகலாம். ஒரு அமிலத்தை ஒரு காரத்தோடு வினைப்படுத்தும் பொழுது நடுநிலையாக்கல் வினை நடந்து உப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ட் ஒன்னில் ஏற்கனவே பார்த்துருக்கோம். இதுக்கு உதாரணமாக ஹெச்என்ஓ த்ரீ அப்படிங்கிற ஒரு அமிலத்தை, அதாவது நைட்ரிக் அமிலத்தை என்ஏஓஹெச் சோடியம் ஹைட்ராக்சைடோட வினைப்படுத்தும் பொழுது நமக்கு என்ஏஎன்ஓ த்ரீ சோடியம் நைட்ரேட்டும் நீரும் கிடைக்குது. ஸோ இந்த வினையில் என்ஏஎன்ஓ த்ரீ ஆனது உப்பு ஆகும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு உப்பை பாருங்கள், ரெண்டாவது பாயிண்டில் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த உப்போட நம்ம நீர் சேர்க்கிறோம். ஓகேவா? ஸோ நீர் சேர்க்கும் பொழுது ரெண்டு நிகழ்வு நடக்கலாம். ஒன்று வந்து நீரேற்றம் அடைதல் அல்லது வினை புரிதல். அப்போ எப்போ வந்து நீரேற்றம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உருவாக்குற உப்பானது ஒரு வலிமைமிக்க அமிலமும் ஒரு வலிமைமிக்க காரமும் சேர்ந்திருந்தால் அதோட பகுதி கூறுகள், அதாவது அயனிகள் நீரேற்றம் மட்டும்தான் அடையும். அதே சமயத்தில் கீழே இருக்கிற ப்ளூ கலர் காம்பினேஷன் பாருங்கள், ஒரு வலிமை குறைந்த அமிலத்தை ஒரு வலிமை மிக்க காரத்தோடு வினைப்படுத்தி கிடைக்கிற உப்பு அல்லது ஒரு வலிமை மிக்க அமிலமானது வலிமை குறைந்த காரத்தோட வினைபுரிந்து கிடைக்கிற உப்பு அல்லது அமிலம் மற்றும் காரம் ரெண்டுமே வலிமை குறைந்த நிலையில் இருக்கும் பொழுது அவை வினை வினைபுரிந்து உருவாக்கும் உப்பு. இந்த காம்பினேஷனில் மட்டும்தான், அதாவது இந்த மூணு காம்பினேஷனில் மட்டும்தான் கிடைக்கிற உப்புக்களானது தண்ணீரோட வினைபுரியும் தன்மையை பெற்றிருக்கும். இந்த மாதிரி ஒரு உப்பு நீர் மூலக்கூறோட வினைபுரியும் பொழுது எவ்வளவு மூலக்கூறுகள் வினைபுரிந்தது அப்படிங்கிறது தான் உப்புக்களை நீராற்பகுத்தல் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம படிக்கிறோம். ஓகே, இதில் நம்ம என்னென்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேஹெச் HYDROLYSISCONSTANT அல்லது நீராற்பகுத்தல் மாறிலி, அடுத்தது கேஏ ஒரு வலிமை குறைந்த அமிலத்தின் பிரிகை மாறிலி, அடுத்தது ஹெச் நீராற்பகுத்தல் வீதம். இந்த மூன்று மதிப்புகளையும் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத எடுத்துக்காட்டுகள் பயன்படுத்தி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு வலிமை மிக்க காரத்தை ஒரு வலிமை மிக்க அமிலத்தோடு வினைபுரிந்து கிடைச்ச உப்புக்களை எப்படி நீரார் பகுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே வந்து வலிமை மிக்க காரத்துக்கு நம்ம சோடியம் ஹைட்ராக்சைடு எடுத்துக்கிறோம். வலிமை குறைந்த அமிலத்துக்கு அசிட்டிக் அமிலம் எடுத்துக்கிறோம். இந்த பீக்கர் கவனிங்க. இங்கே நம்ம வந்து N A O H வலிமை மிக்க காரம் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஏற்கனவே சொன்னது போல் அசிட்டிக் அமிலம் C H three C O O H ரெண்டும் எடுத்துக்கிறோம். அப்போ வினை என்ன ஆகுன்னு பாருங்கள். இந்த ஈக்குவேஷனை கவனிங்க. இங்கே என்ஏஓஹெச்லேருந்து என்ஏ ப்ளஸும் அடுத்து அசிட்டிக் அமிலத்திலேருந்து வர அசிட்டேட் அயனிகளும், அதாவது C H three C O O minus ஒன்றா சேர்ந்து நமக்கு பாருங்கள் என்ன கிடைக்குதுன்னு, C H three C O O N A, அதாவது சோடியம் அசிட்டேட் அப்படிங்கிற உப்பு கிடைக்குது. அது கூட ஓஹெச் மைனஸும் ஹெச் ப்ளஸும் வினைப்பட்டு நீர் கிடைக்குது. ஓகேவா? இதுதான் வந்து வழக்கமாக ஒரு உப்பு உருவாதல் வினை. அடுத்தது இந்த உப்பு எப்படி அயனி ஆகுது அப்படிங்கிறத அடுத்த ஈக்குவேஷன் எழுதியிருக்கிறோம். அதை அப்படியே பாருங்கள். சோடியம் அசிட்டேட் எடுத்து நம்ம இந்த பீக்கரில் போட்டோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன அயனிகள் கிடைக்கும்? C H three C O O minus, அதுக்கப்புறம் Na plus. இந்த ரெண்டு அயனிகளையும் பாருங்கள். நான் வந்து கீழே ஈக்குவேஷனில் தனித்தனியாக எழுதியிருக்கேன் விளைபொருள் பக்கம். இந்த பீக்கர் கவனிங்க. இதுக்குள்ளே C H three C O O minus இருக்கு இல்லையா, இது எப்படி உருவாயிருக்கும்? இது வந்து அசிட்டிக் அமிலம் வினை புரிஞ்சு அசிட்டேட் அயனிகளை உருவாக்குனதுனால கிடைச்சதுன்னு சொல்லியிருந்தோம் ஏற்கனவே. ஒரு அமிலம், அதாவது அசிட்டிக் அமிலம் C H three C O O H, இது வந்து வலிமை குறைந்த அமிலம். ஓகே, இது வந்து வலிமை குறைந்த அமிலம். இந்த அமிலத்திலிருந்து நீங்கள் அயனிகளை உருவாக்கும் பொழுது என்ன ஆகும்னு பாருங்கள். C H three C O O மைனஸும் H ப்ளஸும் கிடைக்குமா? இதில் கிடைச்ச இந்த C H three C O O minus அப்படிங்கிறது இந்த வலிமை குறைந்த அமிலம் இருக்குல்ல, இதோட இணைக்காரம் தானே. அதனால் இதில் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு வலிமை குறைந்த அமிலத்திலிருந்து கிடைச்ச இணைக்காரம் அப்படிங்கிறதுனால இதுக்கு நிச்சயமாக வலிமை அதிகமாக இருக்கும், ப்ளஸ் ஹெச் ப்ளஸ். அப்போது அசிட்டேட் அயனியானது தண்ணியில் இருக்கும் பொழுது இது வந்து இந்த பீக்கரில் பாருங்கள் அதிக வினை புரியும் திறன் கொண்டது. ஸோ அதிக வினை புரியும் தன்மை. ஓகேவா? சரி, இப்போ பாருங்கள் கீழே இருக்கிற ப்ளூ கலர் ஈக்குவேஷனை இதிலிருந்து பாருங்கள், அதிக வினை புரியும் திறன் கொண்ட அசிட்டேட் அயனியானது நீரோட வினை புரிஞ்சது அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்?
நீர்லேருந்து H O H அயனிகள் உருவாகிறதா வச்சுக்கலாம். இப்போ இந்த H வந்து H plus ஆகிட்டு இந்த அசிட்டேட் அயனியோட சேருதுன்னு வச்சுப்போம். அப்போ நமக்கு C H three C O H acetic அமிலம் கிடைக்கும். அடுத்தது இந்த வாட்டர்லேருந்து மீதி இருக்கிற O H அப்படியே பாருங்கள், இந்த பக்கம் O H மைனஸாக உருவாயிருக்கும். ஓகே, இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? ஒரு உப்பு எப்படி உருவாகுது, அந்த உப்பு எப்படி அயனி ஆகுது, அந்த மாதிரி அயனி ஆகும் பொழுது கிடைக்கிற இணைக்காரங்களானது அல்லது இணை அமிலங்களானது அதிக வலிமை பெற்றிருப்பின் அவை நீரோட வினை புரியும். பொதுவாக ஒரு வலிமை குறைந்த அமிலத்திலிருந்து கிடைச்ச இணைக்காரமானது வலிமை மிக்கதாக இருக்கும். அதனால் அசிட்டிக் அமிலத்தோட இணைக்காரமான அசிட்டேட் அயனியானது நீருடன் வினைபுரிந்து அசிட்டிக் அமிலத்தை உரு உருவாக்குகிறது. இப்போ இது இந்த வினையில் நம்ம இங்கே எழுதியிருக்கோம். இப்போ மீதி இருக்கிற நீர் மூலக்கூறில் O H minus ஆனது அந்த கரைசலில் மீதம் இருக்கும். அப்போது இந்த பீக்கர் ரெண்டில் பாருங்கள், நான் க்ரீன் கலரில் போடுறேன். இந்த O H minus இந்த பீக்கருக்குள்ளே இருக்கும். அதனால் இந்த பீக்கரோட pH மதிப்பு அதிகளவு O H இருக்கிறதன் காரணமாக கிரேட்டர் தென் செவன் அப்படின்னு காணப்படும். ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்து கவனிங்க, லாஸ்ட்டாக சொன்னோம்ல, இந்த அசிட்டேட் அயனி நீருடன் வினைபுரிந்து அசிட்டிக் அமிலத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே சமயத்தில் O H minus அயனிகளானது வெளியேறதுனால இந்த கரைசலோட pH மதிப்பு கிரேட்டர் தென் செவன் அப்படின்னு இருக்கும், அதாவது காரத்தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஓகேவா? ரைட். இப்போ இந்த வினைக்கு நம்ம வந்து நீரார் பகுத்தல் மாறிலி கேஹெச் எழுதணும்னா எப்படி எழுதலாம்? அதுக்கு முன்னாடி இந்த வினையானது ஒரு சமநிலை வினை அப்படின்னு எடுத்துக்குவோம். இப்போ கேஹெச் மதிப்பு சொல்லுங்கள். முதல்ல என்ன பண்ணணும்? வினை விளைபொருள் பக்கத்தில் இருக்கிற செறிவை மேலே வச்சுக்கிட்டு, அதாவது தொகுதியில் வச்சுக்கிட்டு, வினை படுபொருள் பக்கத்தில் இருக்கிற செறிவை பகுதியிலையும் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு கேஹெச் மதிப்பு கிடைக்கும். ஓகே, இந்த ஈக்குவேஷன் பாருங்கள். ஃபஸ்ட்டு விளைபொருள் பக்கத்தில் இருக்கிற செறிவை எழுதிக்கலாம். C H three C O O H into O H minus divided by வினைபடு பொருள் பக்கம் என்ன இருக்குன்னு பாருங்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி C H three C O O minus and water. So square bracket C H three C O O minus and water. இதில் ஸ்கொயர் ப்ராக்கெட் அப்படிங்கிறது செறிவு அப்படிங்கிற மீனிங்கை கொடுக்குது. ஸோ இதை வந்து ஈக்குவேஷன் ஒன்று அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த வினையில் நீரோட செறிவு, அதாவது square bracket H two O மதிப்பானது மாறிலியாக இருக்கும். அதனால் அதை விட்டுட்டு ஈக்குவேஷன் ஒன்று நம்ம எழுதலாம். This implies K H is equal to என்ன கிடைக்கும்னு பாருங்கள். C H three C O O H into square bracket OH minus whole divided by C H three C O O minus. இந்த இடத்துல இது ஈக்குவேஷன் ரெண்டுன்னு வச்சுக்கிறோம். இந்த ஈக்குவேஷன் ரெண்டில் square bracket H two O வராது, ஏன்னா அதுக்கான காரணம் மேலே சொல்லியிருக்கோம். இது வந்து square bracket H two O மதிப்பானது மாறிலி. ஓகே, ஈக்குவேஷன் டூ வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அசிட்டிக் அமிலம் பிரிகையாதல் சமன்பாட்டை கருதுவோம். இந்த சமன்பாட்டுக்கு வலிமை குறைந்த அமிலத்தின் பிரிகை மாறிலி அல்லது அசிட்டிக் அமிலத்தின் பிரிகை மாறிலி K A எழுதணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? நம்ம ஏற்கனவே சொன்னது தான். வினை விளைபொருளோட செறிவை தொகுதியிலையும் வினை படுபொருளான அசிட்டிக் அமிலத்தின் செறிவை பகுதியிலையும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கிடைக்கிற சமன்பாடு தான் K A மதிப்பை தரும். Okay, so C H three C O O minus into square bracket H plus whole divided by C H three C O O H. So இது வந்து அசிட்டிக் அமிலத்தின் பிரிகை மாறிலி K A ஆகும். இதை வந்து சமன்பாடு மூணு அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து சமன்பாடு ரெண்டையும் சமன்பாடு மூணையும் பெருக்குனா என்ன ஆன்சர் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். அதாவது K H ஏற்கனவே கண்டுபிடிச்சிருந்தோம் அண்டு இப்போ கண்டுபிடிச்ச K A, இந்த ரெண்டு மதிப்புகளையும் இப்போ பெருக்க போகிறோம். சமன்பாடு ரெண்டு பாருங்கள். ஓகே, சமன்பாடு ரெண்டு எழுதிக்கலாம். Square bracket C H three C O O H into O H minus whole divided by square bracket C H three C O O minus into சமன்பாடு ரெண்டு பாருங்கள், மேலே அப்படியே இருக்குது, அதை அப்படியே சொல்லுங்கள். என்ன கிடைக்கும்? C H three C O O minus into H plus divided by square bracket C H three C O O H. Okay, இந்த சமன்பாட்டை அப்படியே சுருக்குவோம். பாருங்கள், ரெட் கலரில் C H three C O O H இருக்குது, அதே தான் ப்ளூ கலர்லேயும் டினாமினேட்டரில் இருக்குது. அப்போ இது ரெண்டையும் நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரெட் கலரில் பாருங்கள், கீழே C H three C O O minus, இதையும் அதே மாதிரி ப்ளூ கலரில் பாருங்கள், மேலே C H three C O O minus acetate அயனிகள், அதை ரெண்டையும் கேன்சல் பண்ணிட்டோம்னா நிகர மதிப்பு நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள். Square bracket H plus into square bracket O H minus. இதோட மதிப்பானது K H into K A ஆகும்.
இதை ஈக்குவேஷன் நாலு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நாலாவது சமன்பாட்டில் பாருங்கள், ரைட் சைடில் இருக்குல்ல H plus into O H minus, இந்த மதிப்பு எதற்கு சமம்? இதை வந்து நம்ம கேடபிள்யூ அப்படின்னு சொல்லுவோமா? அதாவது இதில் கேடபிள்யூ அப்படிங்கிறது என்னென்னா நீரின் அயனி பெருக்கம், ionic product of water. Okay, நான் லெஃப்ட் சைடு கம்ப்ளீட் பண்ணுறேன் பாருங்கள். கேஹெச் இன்ட்டு கேஏ அப்படியே மேலே இருக்கிறத கீழே எழுதிக்கிட்டேன், அதாவது இந்த ஈக்குவேஷனை கீழே அப்படியே எழுதிக்கிட்டேன், ஈக்குவல் டு கேடபிள்யூ. இதிலிருந்து நமக்கு கேஹெச் மட்டும் வேணும் அப்படின்னா கேஹெச் நம்ம ரைட் சைடு வச்சுக்கலாம். கேஏ வந்து அப்படியே கேடபிள்யூவுக்கு கீழே கொண்டு போயிடலாம். நமக்கு என்ன கிடைக்கும்? கேடபிள்யூ பை கேஏ. இந்த பிளாக் கலர் பாக்ஸ் வந்து ஒரு முக்கியமான சமன்பாடு. இதை வந்து சமன்பாடு அஞ்சு அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து இந்த அசிட்டேட் அயனிகள் நீருடன் புரியும் நீராற்பகுத்தல் வினையை நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து அசிட்டிக் அமிலமும் ஓஹெச் மைனஸ் ஹைட்ராக்சைடு அயனியும் உருவாகுது அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருந்தோம். இப்போ இந்த வினையில் ஆரம்பத்தில் வந்து நம்ம சி செறிவுள்ள அசிட்டேட் அயனிகளையும் ஒரு குறிப்பிட்ட அளவு அல்லது ஒரு லிட்டர் நீர் எடுத்துக்கிறோம் அப்படின்னா வினையோட ஆரம்பத்தில் பாருங்கள், ஸ்டார்டிங்கில் ரெட் கலரில் இருக்குல்ல, வினையின் ஆரம்பத்தில், அதாவது டி ஈக்குவல் டு ஜீரோ டைமில் நம்ம அசிட்டேட் அயனிகளை மட்டும்தான் எடுத்துருக்கிறோம். இது வந்து எந்த விதமான அசிட்டிக் அமில மூலக்கூறுகளையும் ஹைட்ராக்சைடு அயனியும் கொடுத்துருக்காது. ஏன்னா வினையோட ஆரம்பம் ஜஸ்ட் அசிட்டேட் அயனிகள் உருவான உடனேயும் நம்ம இந்த வினையை எழுதியிருக்கோம். ரைட், அடுத்தது ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு, அப்போ டி நேரத்திற்கு பின் என்ன இருக்கும்? இந்த சியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பங்கு வினை புரிஞ்சிருக்குமா? அதாவது எவ்வளோ வினை புரிஞ்சிருக்கும் அப்படின்னா சிஹெச் அளவுக்கு வினை புரிஞ்சிருக்கும். ஸோ இதோட முடிவாக நமக்கு இந்த பக்கம் விளைபொருள் சைடில் சிஹெச் சிஹெச் அளவுக்கு அசிட்டிக் அமிலமும் ஓஹெச் மைனஸ் அயனிகளும் கிடைக்கும். ரைட் சைடில் இருக்கிற இந்த ப்ளூ கலர் பாக்ஸை கவனிங்க. ஹெச் அப்படிங்கிறது இங்கே நீரார் பகுத்தல் வீதம். இந்த நீரார் பகுத்தல் வீதத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்போஸ் நம்ம வந்து நூறு மூலக்கூறு அசிட்டேட் அயனிகள் எடுக்கிறதா வச்சுக்கலாம். சிஹெச் த்ரீ சிஓஓ மைனஸ் வினையோட ஆரம்பத்தில் இது கொஞ்ச நேரம் கழித்து வினையில் ஈடுபடும். அப்போ வினையில் ஈடுபட்ட உடனேயும் நமக்கு பார்த்திங்கன்னா சிஹெச் த்ரீ சிஓஓஹெச் கிடைக்கும். வினையோட ஆரம்பம் அப்படிங்கிறதுனால ஸ்டார்டிங்கில் ஜீரோ மூலக்கூறு இருக்கும் அசிட்டிக் அமிலம். அடுத்தது இந்த அசிட்டேட் அயனிகள் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கொஞ்சம் வினை புரியுது. அப்போது ஒரு பத்து மூலக்கூறு அசிட்டேட் அயனிகள் வினை புரியுதுன்னு வச்சுக்கிட்டா அப்போ நமக்கு நிகர அசிட்டேட் அயனிகள் எத்தனை இருக்கும்? நூறு மைனஸ் பத்து, அதாவது பத்து வினை புரிஞ்சிருச்சு. அப்போ அசிட்டிக் அமிலமானது பத்து உருவாயிருக்கும். ஓகே, இதில் நூறு மைனஸ் பத்து அப்படிங்கிறது அந்த அஞ்சு நிமிஷத்தில் வினை புரியாமல் இருக்கிற அசிட்டேட் அயனிகள், அதோட மதிப்பு வந்து தொண்ணூறு. அப்போ உருவான அசிட்டிக் அமிலத்தோட மூலக்கூறுகளின் எண்ணிக்கை பத்து. இப்போ இதிலிருந்து நம்ம நீராற்பகுத்தல் வீதம் எப்படி எழுத முடியும்? இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் நூறு மூலக்கூறு அசிட்டேட் அயனிகள் எடுத்துக்கிட்டோம். அதில் எத்தனை மூலக்கூறு வினை புரிஞ்சுது? ஸோ பத்து மூலக்கூறு அஞ்சு நிமிஷத்தில் வினை புரிஞ்சிருச்சு. ஸோ இந்த ரவுண்டுக்குள்ளே இருக்கிற பின்னத்தை நீங்கள் சுருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஜீரோ பாயிண்ட் ஒன் கிடைக்குமா? அதாவது ஜீரோ ஜீரோ அடிப்பீங்க, அப்போ ஒன் பை டென், அது வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன். அப்போ ஜீரோ பாயிண்ட் ஒன் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து ஹெச், அதாவது நீராற்பகுத்தல் வீதம். ஓகேவா? ஸோ இதை வந்து சியால் பெருக்கும் பொழுது என்ன ஆகும்? சிங்கிறது நம்ம இனிஷியலாக எடுத்துக்கிட்டோமா? இப்போ எப்படி எடுத்தோம்? நூறு பெருக்கல் ஜீரோ பாயிண்ட் ஒன், இதோட மதிப்பு என்னத்தை கொடுக்கும்? சிஹெச் கொடுக்குமா? இது எவ்வளோ பாருங்கள், பத்துன்னு மாறுமா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இந்த அசிட்டிக் அமிலத்துக்கு நேராக இந்த பத்துங்கிற நம்பருக்கு பதிலாக சிஹெச் அப்படின்னு போட்டுக்கலாம். அதே மாதிரி ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இங்கே கவனிங்க, நான் ப்ளூ கலர் எழுதுகிறேன் பாருங்கள். இந்த தொண்ணூறுங்கிறது எப்படி எழுதிக்கலாம்? நூறு மைனஸ் பத்துன்னு எழுதலாமா? அதாவது நூறுங்கிற இடத்துல சின்னு போட்டுட்டோம்னா பத்துங்கிற இடத்துல சிஹெச்னு போடணும். ஓகே, இதை தான் நான் வந்து இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரைட் சைடில் பாருங்கள், அசிட்டிக் அமிலத்துக்கு நேராக பத்து இருக்குல்ல, அந்த இடத்துல சிஹெச் போடணும். அதான் நான் இங்கே போட்டிருக்கேன். ஓகே, இந்த இடத்துல உங்களுக்கு புரியல அப்படின்னா இந்த வீடியோவை கொஞ்சம் ரிவர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா புரியும். ஓகே, இப்போ இந்த மூணாவது பாயிண்ட் பாருங்கள், சமநிலையில் செறிவு. அப்போ சமநிலை அடைஞ்ச உடனேயும் இந்த வினையில் செறிவு எவ்வளோ இருக்கும்? நான் இதே மதிப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன்னா அப்போ C minus C H C H C H அப்படியே இருக்குமா? அப்போ இந்த வேல்யூஸ்லாம் கொண்டு வந்து கீழே இருக்கிற இந்த ஈக்குவேஷனில் போடுங்க. அப்போ என்ன கிடைக்கும்? ஃபஸ்ட்டு நான் அசிட்டிக் அமிலத்தோட மதிப்பு போடுறேன். அசிட்டிக் அமிலத்துக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் இங்கே இருக்குது. அதே மாதிரி ஓஹெச் மைனஸ் போட்டிங்கன்னா இந்த இடத்துல சிஹெச் இருக்குது. அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாமா? So C H into C H divided by acetate அயனிகள். So acetate அயனிகள் பாருங்கள் லெஃப்ட் சைடில் இருக்குது, சி மைனஸ் சிஹெச். அடுத்து இந்த வாட்டர், இதோட செறிவு வினை முழுவதும் மாறிலின்னு நம்ம ஏற்கனவே முடிவு பண்ணியிருந்தோம். அதனால் அதோட மதிப்பு நம்ம இங்கே எழுதணும்னு அவசியம் இல்லை. இந்த சமன்பாட்டை சுருக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? C square H square divided by இந்த வேல்யூ அப்படியே நம்ம சுருக்கலாம். இதுலேருந்து சியை வெளியே எடுங்க, இந்த ஈக்குவேஷன் இப்படி மாறுமா? C into one minus H இந்த மாதிரி மாறும். இப்போ இதில் சியும் மேலே இருக்கிற சி ஸ்கொயரையும் கேன்சல் பண்ணிட்டிங்கன்னா என்ன கிடைக்குன்னு சொல்லுங்கள். C into H square divided by one minus H. இதோட மதிப்பு லெஃப்ட் சைடில் ஏற்கனவே கேஹெச் அப்படின்னு இருக்குது. இந்த ஈக்குவேஷன் கவனிங்க. இதில் ஹெச் மதிப்பு very much less than one அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்குவோம். அதாவது ஒன்னை விட மிக மிக குறைவு, அதாவது zero point zero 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 nine அப்படிங்கிற அளவுக்கு மிக சிறிய எண்ணாக தான் இருக்கும். அப்போது நீங்கள் இந்த மதிப்பை ஒன்றுலேருந்து கழிக்கிறீங்க அப்படின்னா கிடைக்கிற நிகர மதிப்பானது இதுவும் ஒன்றுக்கு சமமாகவே இருக்கும். அதனால் ஒன் மைனஸ் ஹெச் மதிப்பு தோராயமாக ஒன்றுக்கு சமம். இந்த ஈக்குவேஷன் அப்படியே ஆல்டர் பண்ணுறேன் பாருங்கள். C H square by one equal to K H. Okay, so இந்த ஈக்குவேஷன்லேருந்து நம்ம ஹெச் ஸ்கொயர் கண்டுபிடிக்கலாம். This implies H square equal to அப்படியே சியை கீழே கொண்டு வந்துருங்க இந்த மாதிரி. அப்போது K H by C. This implies H வேணும்னா என்ன பண்ணலான்னு பாருங்கள். So root of K H by C. Okay, மேலே இருக்கிற இந்த ஈக்குவேஷனை வந்து செவன் அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து இந்த பாக்ஸ்குள்ளே இருக்கிற ஈக்குவேஷனை எயிட் அப்படின்னு வச்சுக்குவோம். அடுத்து இந்த இடத்துல பாருங்கள், சிஹெச் மதிப்பு ஓஹெச் மதிப்பு சிஹெச்சுக்கு சமம். ஸோ இதிலிருந்து square bracket O H minus is equal to C H. So C into இந்த ஹெச்சுக்கு பதிலாக மேலே இருக்கிற இந்த எட்டாவது சமன்பாட்டை பதிலீடு செஞ்சிங்கன்னா என்ன கிடைக்குன்னு பாருங்கள். Root of K H by C இந்த மாதிரி மாறும். இந்த சமன்பாட்டை சுருக்கும் பொழுது square bracket O H minus is equal to root of K H into C இந்த மாதிரி நமக்கு புதிய சமன்பாடு கிடைக்குது. இது வந்து சமன்பாடு ஒன்பது அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த ரெட் கலரில் இருக்கிற அந்த சமன்பாடு வெரி இம்பார்ட்டண்ட். இது வரைக்கும் நாம் கண்டுபிடிச்ச ஒரு முக்கியமான மூணு சமன்பாடுகளை நான் இங்கே எழுதுகிறேன், அப்படியே பாருங்கள். K H is equal to K W by K A. இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் அஞ்சுன்னு வச்சுருந்தோம். அடுத்தது பாருங்கள், ஸ்கொயர் ப்ராக்கெட் ஓஹெச் மைனஸ் இதோட மதிப்பு root of C into K H. இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் ஒன்பது, லாஸ்ட்டாக கண்டுபிடிச்சோம்ல அந்த சமன்பாடு. அடுத்து நமக்கு தெரியும் பிஹெச்சையும் பிஓஹெச்சையும் ஆட் பண்ணோம்னா இதோட மதிப்பானது பதினாலுக்கு சமம்.
இப்போ இதிலிருந்து எனக்கு பிஹெச் மட்டும் வேணும்னா என்ன பண்ணலான்னு பாருங்கள். இப்போ பிஹெச் வேணும் அப்படின்னா பிஓஹெச்சை அப்படியே ரைட் சைடு கொண்டு போயிடலாம். ப்ளஸ் வந்து மைனஸாக மாறிடும். ஸோ ஃபோர்டீன் மைனஸ் பிஓஹெச். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஃபோர்டீன் மைனஸ் இந்த பிஓஹெச்சோட வேல்யூவை நான் எழுதிக்கிறேன். அதாவது minus log of base ten concentration of O H minus. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எழுதிக்கிட்டேன். இந்த சமன்பாட்டில் பதினாலு minus minus log of base ten அப்படியே வச்சுக்கிட்டு இந்த ஓஹெச் மைனஸ்க்கு இங்கே இருக்கிற இந்த சமன்பாட்டோட வேல்யூவை போடலாம். இப்போ என்ன கிடைக்கும்? K H into C power one by டூன்னு வந்துருமா? அதாவது நான் ரூட்டை வந்து ஒன் பை டூ அப்படின்னு போட்டேன். ஓகே, இப்போ என்னவா மாறுன்னு பாருங்கள். ஸோ பதினாலு minus of minus plus plus log கேஹெச்சுக்கு பதிலாக K W by K A into C whole power one by two. அடுத்து இந்த ஒன் பை டூ பவரை லாகுக்கு முன்னாடி கொண்டு வருவோம். அப்போ என்ன ஆகுன்னு பாருங்கள். Equal to fourteen plus one by two into log K W plus log C minus of log K A. Okay, இதில் இந்த log of base ten எல்லா இடத்துலையும் இருக்கும். அது போட்டாலும் போடலனாலும் ஒன்று தான். ஸோ இந்த மதிப்பு பிஹெச்சுக்கு சமம். அடுத்து இந்த ஒன் பை டூவை ப்ராக்கெட்டுக்குள்ளே கொண்டு போகலாம். இப்போ இங்கே இருக்கிற மூணு டேர்ம்லையும் முன்னாடி நம்ம ஒன் பை டூவை இன்ட்ரடியூஸ் பண்ணணும். This implies P H is equal to பதினாலு plus one by two into log K W plus one by two log C minus one by two log K A. Okay, இந்த ஈக்குவேஷனில் அடுத்து இந்த டேர்ம் ஃபுல்லாக நீங்கள் சிம்ப்ளிஃபை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். அதாவது நான் ப்ளூ கலரில் எழுதுகிறேன், கவனிங்க. One by two log K W equal to one by two into log of K W மதிப்பு வந்து டென் பவர் மைனஸ் பதினாலு. அப்போ இதை சுருக்குனீங்க அப்படின்னா one by two into minus பதினாலு இன்ட்டு லாக் டென். ஸோ இதோட மதிப்பு லாக் டென்னோட வேல்யூ ஒன்று, அதை விட்டுருங்க. இந்த ஒன் பை டூவையும் மைனஸ் பதினாலையும் பெருக்குங்க, இதோட மதிப்பு மைனஸ் ஏழு. ஓகேவா? ஸோ இந்த மைனஸ் ஏழு தான் கொண்டு வந்து இந்த இடத்துல போட்டுக்கிறோம். இதுக்கு ப அந்த ஒன் பை டூ லாக் கேடபிள்யூக்கு பதிலாக we get fourteen minus seven for this factor plus one by two log C minus one by two log Ka. மீதி இருக்கிறத அப்படியே எழுதிட்டோம். இந்த கடைசி ஈக்குவேஷனை சுருக்கணும் அப்படின்னா pH equal to fourteen minus seven seven plus one by two log C minus one by two log Ka. இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் டென் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த சமன்பாடானது ஒரு வலிமை குறைந்த அமிலம் மற்றும் ஒரு வலிமை மிக்க காரம் இணைந்து உருவான உப்பானது நீரில் கரைந்து நீராற்பகுத்தல் அடையும் பொழுது கிடைக்கிற வினை கரைசலின் பிஹெச் மதிப்பை தருகிறது. Very very important. இது இல்லாமல் equation five, equation eight, equation nine இதெல்லாம் நீட், ஜேஇஇ போன்ற எக்ஸாம்ஸில் கணக்குகளாக கேட்க வாய்ப்பு இருக்கிற சமன்பாடுகள். நல்லா படித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி புதிய வீடியோக்கள் நம்ம சேனலில் வரும்பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.